நண்பர்களுக்கு வணக்கங்க. Saravanan natural agro YouTube channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் இயற்கை விவசாயம் சார்ந்த பதிவுகளுங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலத்துக்கு பிறகு இன்றைக்கி தான் நம்ம மீண்டும் வீடியோ போடுற ஆரம்பிச்சிருக்கிறோங்க. ஒரு சில காரணங்களால், தவிர்க்க முடியாத காரணங்களால் தடைபட்டு போச்சுங்க. இப்போ நம்ம வந்து இயற்கை முறையில் வெள்ளரி சாகுபடி பண்ணியிருக்கிறோங்க. அதுக்காக வந்து இப்போ நம்ம என்னென்ன இடுபொருள் கொடுக்குறோங்கிறத இப்போ நம்ம காமிக்கிறோங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு. இப்போ அதுக்கான சூழல் நம்ம கொடுக்குறதுக்கான இடுபொருள் என்னென்ன கொடுக்குறோங்கிறத அதை காமிக்கிறோங்க. அதை பாருங்கள், இதில் வந்து காங்கேயம் ஒன் லிக்விடு போட்டு வச்சுருக்கோம். இங்கே வந்து கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, இதில் வந்து நாட்டு சர்க்கரை, குண்டு வெல்லங்க. நாட்டு சர்க்கரைங்க குண்டு வெல்லம் தான் நம்ம உடச்சி வச்சுருந்தோம். அதுதான் இதை வந்து இவ்வளோ ஊற வச்சுங்க. இதுதான் நம்ம இப்போ கொடுக்குறாங்க. இது கொடுக்கையில் காயினுடைய சுவை அபரிமிதமாக இருக்குங்க. அதுதான் இப்போ நம்ம அது கொடுக்குறோங்க. அதை வந்து அந்த லிக்விடு வந்து ஊற்றுறோங்க. இதில் ஊற வச்சு இதுதான் ஊற வச்சு நம்ம கொடுக்குறோங்க. இதனுடைய சுவை அபரிமிதமாக இருக்குங்க. இதில் வந்து நம்ம இப்போ எல்லாமே கலந்தாச்சுங்க. குண்டு வெல்லம், புண்ணாக்கு, காங்கேயம் ஒன் லிக்விட், இது மூணும் இப்போ கலந்தாச்சுங்க. இது கலக்கையில் எப்படி பாருங்கள், அப்படியே நுரை வந்து பால் மாதிரி வந்து நிற்கிது பாருங்கள். இதுதான் இயற்கையில் 100% இயற்கை உரங்களுங்க. இதில் அனைத்து சத்துக்களும் வந்துடுதுங்க. ஏன்னா இதை நம்ம குடுக்கையில் சுவை அபரிமிதமாக வருதுங்க. காயினுடைய சுவை அபரிமிதமாக வருதுங்க. ஏன்னா இது அனைத்தும் நஞ்சில்லாதது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிறத அனைத்துமே வெள்ளரி சாகுபடி செஞ்சுட்டு இருக்கிறாங்க விவசாயி அத்தனை பேருமே விஷம் அளவு தளவு இல்லாமல் தெளிக்கிறாங்க. அது வந்து பாவச் செயலுங்க. ஏன்னா தண்ணி தாகத்துக்காக சாப்பிடக்கூடியதில் வந்து இவ்வளோ விஷம் அடித்தா அது நம்ம அந்த வெள்ளரி வந்து வாங்கி சாப்பிடக்கூடியது வந்து நம்ம போனஸாக வந்து விலை கொடுத்து நம்ம வியாதியும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் பல தொந்தரவுகள் பல வியாதிகள் வந்துட்டுருக்குது இன்றைக்கி. அதையெல்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு நல் உணவு வந்து வாங்கி சாப்பிடணும். நுகர்வோர் கையில் தான் இருக்குது. ஏன்னா அது நல்ல பொருளான்னு பார்த்து வாங்கி சாப்பிடக்கூடியது ஒவ்வொரு நுகர்வோரின் கடமை. ஏன்னா விற்பனை வந்து யார் வேணாலும் செய்யலாங்க. அது வந்து அவங்க லாபம் சம்பாதிக்கிறதுக்காக அது எந்த ரசாயனங்கள் எந்த விஷத்தை கூட இது பண்ணி கூட அதை வந்து பாலிஷ் பண்ணி கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆனால் அதை நம்மளுடைய நலன் நம்ம கையில் தான் இருக்குதுங்க. அதை பார்த்து வாங்கி சாப்பிடக்கூடியது ஒவ்வொருவரும் கடமை.
கிட்டத்தட்ட நம்ம இது வெள்ளரி வந்து சாகுபடி செஞ்சு 60 நாளுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்பொழுது தான் பிஞ்சு வந்துட்டுருக்குது. ஏன்னா இதே கெமிக்கலாக இருந்தால் இந்நேரம் ஃபுல்லாக காட்டை கட்டியிருக்கும். காட்டை கட்டி செடி அப்படியே திமு திமுன்னு வந்திருக்குங்க. திபு திமுன்னு வந்திருந்தாங்கன்னா இந்நேரம் பிஞ்சு ஃபுல்லாக இறங்குங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து அப்படி இல்லைங்க. ஏன்னா நஞ்சு இல்லாதது கொஞ்சம் ஸ்லோவாக தான் வருங்க. ஈல்டும் குறைவாக தான் இருக்குங்க. அதனுடைய சுவை அபரிமிதமாக இருக்கும், ஆரோக்கியமானது. ஏன்னா அதுக்காகத்தான் நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்ருக்குறோங்க. ஏன்னா நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய உணவு நஞ்சு இல்லாததும் நல் உணவாக எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதா நம்மளோட நோக்கம். ஏன்னா நம்மளும் நல் உணவோடு சாப்பிட்ணும், நம்மகிட்ட வாங்கக்கூடிய நுகர்வோரும் நல் உணவு வாங்கி சாப்பிட்டு நல்ல ஆரோக்கியத்தோடு வாழணுங்கிறத நம்மளுடைய நோக்கம். அதனால தான் நம்ம இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டுட்ருக்குறோங்க. ஏன்னா நம்ம தாய் மண்ணும் நல்லாயிருக்கும், நம்மளும் நல்லா இருப்போங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து இயற்கையின் சூழல் அந்தளவுக்கு இருக்குதுங்க. ஏன்னா வெயிலினுடைய தாக்கம் அளவு கடந்து இருக்குதுங்க. அதுக்கு காரணம் நம்ம செய்யக்கூடிய சுகாதாரக்கேடு தானுங்க. அதனால் வந்து நம்ம அளவு கடந்த ரசாயன உரங்கள் போடுறோம், பூச்சிக்கொல்லி மருந்துகள் தெளிக்கிறோம். அதனால் பூமி வெப்பமயமாகுது. இயற்கை வளங்களை அழிக்கிறதுனால தான் இது மாதிரி சூழல் நடந்துகிட்ருக்குது. ஏன்னா இப்போ நம்ம தாங்க முடியாத வெப்பத்தில் தவிச்சிக்கிட்டு இருக்கோம். இதையெல்லாம் தவிர்த்து எல்லோரும் நலமோடு வாழணும்னா இயற்கை வளங்களை பாதுகாக்கணும். இயற்கை வளங்கள் பாதுகாத்தால் மட்டும்தான் நம் நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ முடியுங்க. இல்லைன்னா ரொம்ப சிரமங்க. அதனால் அனைவருமே இயற்கை விவசாயத்தை நோக்கி வாருங்கள், வரவேற்கிறோம். நம் தேகம் காப்போம், நம் தேசம் காப்போங்க. இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்போம், நம் மண் வளத்தை பாதுகாப்போங்க. இயற்கை வளங்களை மீட்டெடுப்போம்.